அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் சக்கராத்து நேரத்தில் செய்யும் சுன்னத்தான வழிமுறைகள் என்னென்ன என்று நம்ம பார்ப்போம். வீடியோக்களை கடைசி வரையும் பாருங்கள், அனைவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய மௌத்து நல்லொரு மௌத்தாக தந்து அனைவரையும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் தஹலல் ஜன்னஹ அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, நம்ம மௌத்துடைய நேரங்களிலே, சக்கராத்துடைய நேரத்திலே நாம் செய்யக்கூடிய சுன்னத்தான வழிமுறைகள் என்னென்ன என்று லைனாக பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இறுதி முடிவு நல்லொரு முடிவாக, சாலிஹீங்களாக, யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். முஸ்லீமாகவே நம்ம எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே வாழ்ந்து மௌத்தாக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மௌத்துடைய சக்கராத்துடைய நேரம் வருகின்ற பொழுது அந்த நம்ம முன்னோர்கள், லட்சத்துக்கு மேற்பட்ட நபிமார்கள், சஹாபா பெருமக்கள், நமது பெற்றோர்கள், நமது உலகத்தை ஆண்ட ஆட்சியாளர்கள், தலைவர்கள் எல்லாமே நம்மை விட்டு போயிட்டாங்க. நாமும் ஒரு நாள் மௌத்தாக தான் இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நேரத்தை நம்ம எப்படி நல்ல முறையிலே அதை செய்வது என்று அறியாமல் இருக்கின்றார்கள். அதை ஒரு கூச்சமாகவோ இல்லை ஒரு பயந்த சுபாவமாகவோ அடுத்தவங்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நாமெல்லாம் இந்த வீடியோவை அறிந்து நல்ல நன்மைக்கு தரக்கூடிய, நமக்கும் ஒரு சந்தோஷம் தரக்கூடிய, மௌத்துக்கும் மௌத்தானவங்களுக்கும் நல்ல ஒரு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு செயலும் வடிவந்தான் இந்த சக்கராத்துடைய நேரம். அந்த நேரத்தை என்ன செய்ய வேண்டும்? அந்த ரூமை நம்ம சுத்தப்படுத்த வேண்டும். ஏன்னா ரஹமத்தான மலக்குமார் வருவாங்க மௌத்துடைய நேரத்திலே. ரஹமத்தான மலக்குமார் வரக்கூடிய அந்த ரூமை நம்ம எல்லாம் அந்த ஃபோட்டோக்களை அசுத்தமானதெல்லாம் அகற்றி அந்த ரூமு நல்ல ரஹமத்து மலக்கு வரக்கூடிய ரூமாக இது நம்முடைய அந்த சுத்தம் இல்லாதவங்கெல்லாம் தீட்டு உள்ளவங்கெல்லாம் கொஞ்சம் அப்புறமா நின்று அந்த நேரத்தை என்ன செய்ய செய்ய வேண்டும், அந்த ரூமை சரி செய்து கொள்ள வேண்டும். அது மாதிரி மௌத்தாகக்கூடிய அவங்க இடத்துல நம்ம என்ன செய்ய வேண்டும், பக்கத்தில் இருந்து நகத்தையெல்லாம் பார்க்க வேண்டும். நகம் வளர்ந்து விட்டால் நகத்தையெல்லாம் வெட்ட வேண்டும். முடி அலங்கோலமாக இருந்தால் முடியெல்லாம் வெட்ட வேண்டும். ஏன்னா நோய் நோய் நோயாளிகள் பல நாட்கள் படுத்ததுனால நகம் வளர்ந்துருக்கும், முடி வளர்ந்துருக்கும், அதையெல்லாம் நம்ம அகட்டி கொடுப்பது. அது மாதிரி நம்ம என்ன செய்ய வேண்டும், பக்கத்தில் இருந்து மன்கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹல் ஜன்னா, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய அந்த கலிமாக்களை நம்ம என்ன செய்ய வேண்டும், சொல்லிக் கொடுக்க வேண்டும். வற்புறுத்தக்கூடாது, நம்ம சொல்லிக்கிட்டே அந்த இடத்துல இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது நம்ம என்ன செய்ய வேண்டும், அந்த நேரத்திலே நம்ம அடுத்தவங்க அடுத்த துனியா பற்றி பேசாமல் அவங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடிய விதத்திலே பேச வேண்டிய பேச்சுக்களை, நல்லா இருக்கிறீங்க, நீங்கள் இபா செய்யக்கூடியவங்க, நம்ம முஸ்லீமு, அல்லாஹ் ஒருபோதும் நம்மளை வந்து சொர்க்கத்துக்கு தான் நம்ம அனுப்புவான், எந்த கவலைப்பட வேண்டாம் இல்லை, ஆறுதலான பேச்சுக்களை மட்டும் பேசி கலிமாக்களை சொல்லி அவங்கள திடகாத்தமாக இருக்க வேண்டும். அப்பொழுது அவங்களுக்கு அந்த மௌத்துடைய நேரம் வருகிறது. மௌத்தாய் விட்டாங்கன்னு சொன்னால் அவங்க என்ன செய்ய வேண்டும், நம்ம என்ன செய்ய வேண்டும், முதலாவது நம்ம என்ன செய்ய வேண்டும், அவங்களுடைய அந்த கண்களை மூடி கொடுப்பது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்வாங்க, கண்ணை மூடி கொடுப்பாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ சலமா அபூ சலமா அவங்களுடைய மௌத்தாக்கூடிய நேரத்தில் என்ன செய்கிறாங்க, அந்த கண்ணை அப்படியே மூடி விடுகிறாங்க. ஏன்னா கண்ணு அந்த மௌத்து சக்கராத்து நிலையிலே அந்த ரூஹு போகக்கூடிய அந்த பார்வை அப்படியே கண்ணு மேல் நோக்கி இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ சலமாவுடைய மௌத்து என்ன செய்கின்றார்கள், பிஸ்மில்லாஹி வாலா மில்லத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பிஸ்மில்லாஹி வாலா மில்லத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கண்ணை அப்படியே மூடி கொடுப்பது. அதே போன்று கண்ணை மூடி விட்டோடனே அப்புறம் நம்ம என்ன செய்ய வேண்டும், நம்ம வாயை என்ன செய்ய வேண்டும், வாயும் நம்ம என்ன செய்ய வேண்டும், மூடி ஒரு துணி எடுத்து கட்டிவிட வேண்டும். ஒரு துணி துணி எடுத்து வாய அதை அதுக்கு முன்னாடி என்ன செய்ய வேண்டும், நம்ம அடி கழுவுவது மௌத்துக்கு அதை அந்த கடைசி கட்டத்திலே அவங்களுடைய அந்த உடம்புல உள்ள கட்டுப்பாடெல்லாம் இழந்திருக்கும், எந்த அவங்களுடைய பிடிப்பு இருக்காது, எல்லாம் இழந்திருக்கும். அப்போ அந்த நேரத்தில் நஜீஸெல்லாம் வெளியாவதற்கு காரணமாக இருக்கும். ஏன்னா என்ன செய்யணும், இடுப்புக்கு கீழே அந்த மையத்துடைய இடுப்பு கீழே நல்ல முறையில் சுத்தமாக கழுவி கொள்வது நம்மளே செய்ய வேண்டும், வேறு யாரையும் நம்ம உதவி தேடக்கூடாது. அது மௌத்து வந்து நம்ம பிறரை செய்யக்கூடியவங்களும் என்ன செய்வாங்க, கொஞ்சம் சங்கடப்படுவாங்க. அது மாதிரி மௌத்துக்கும் அந்த இடங்க என்ன நம்ம ஒதுக்கிட்டாங்க, நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களே நம்மளை செய்யலையே அப்படின்னு சொல்லி மௌத்து எதிர்பார்க்கும். எனவே தான் நம்ம என்ன செய்ய வேண்டும், அது நன்மையான தரக்கூடிய விஷயங்கள் நம்மளே செய்வது அது மிகவும் வற்புறுத்தமான ஒரு ஒரு அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுக்கு அதிகமாக நன்மையில் தரக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே இடுப்பு கீழே என்ன செய்ய வேண்டும், சுத்தமாக கழுகி தலையை அப்படியே தூக்கி அப்படியே வயிற்றுல அப்படியே தடவணும். தலையை தூக்கி விட்டு வயிற்றால் அப்படியே தடவி வயிற்றுக்குள்ள உள்ள நஜிசு எல்லாம் அப்புறம் அப்புறம் மாதிரி நம்ம செஞ்சு நல்லா சுத்தமாக கழுவி என்ன செய்ய வேண்டும், முதலாவது மேற்கு புறமாக, அதாவது காலை நம்ம கிபிலா பக்கமாக வச்சாதான் முகமும் நெஞ்சு பகுதி நேராக அமையும். அதுதான் உண்மை, அது அதுதான் நோக்கம். ஏன்னு சொன்னால் அந்த காபா என்னென்னா காபத்துல்லா நேரம் பக்கம் கால் நீட்டுறதா நம்ம நினைப்போம். இல்லை, அது வந்து என்ன நோக்கம்னா நம்முடைய முகம் நெஞ்சு பகுதி கிபிலாக்கு நேராக அமையும். அப்படி காலை கிபிலா பக்கமாக நீட்டி வச்சு என்ன செய்ய வேண்டும், ஒரு ஹைட்டான ஒரு தலகாணி தலைக்கு வச்சு கொடுத்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். ஹைட்டாக இருந்து என்ன செய்யும், அந்த நெஞ்சு பகுதியும் முகமும் கிபிலாக்கு நேராக வர்ற மாதிரி அப்படியே படுக்க வைக்கிறது. இனி வீடில் அந்த சௌகரியம் இல்லை, கிபிலா பக்கம் போடுற மாதிரி உள்ள ரூமுகள் எல்லா ரூமும் இருக்கா, சௌகரியமும் இருக்காது. அப்போ அந்த நேரத்தில் நம்ம எந்த சௌகரியம் இருக்குதோ அந்த மாதிரி போடுறது தப்பு இல்லை. ஆனால் போடுறது சுன்னத்து, கிபிலா பக்கமாக முகத்தை நெஞ்ச பகுதியை காட்டி நம்ம படுக்க வைக்கிறது சுன்னத்தான அமலாக இருக்கிறது. அப்போ நம்ம அந்த போடுறதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய வேண்டும், துணியெல்லாம் ஆடையெல்லாம் மாற்ற வேண்டும். அவங்களுடைய அணிஞ்ச ஆடையெல்லாம் நம்ம அப்படியே மேலே ஒரு வெள்ளை துணியை பொத்தி விட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்து எல்லாமே எடுத்து நம்ம என்ன செய்ய வேண்டும், ஆடைகளை புதுசாக ஆடை நம்ம உடுத்தி கொடுக்க வேண்டும். அதே போன்று நம்ம வாய்ப்பகுதியை தாடை தாடைப்பகுதி அப்படியே தனி துணி எடுத்து கட்டி விட வேண்டும். ஏன்னு சொன்னால் அந்த வாயை திறப்பதற்கு காரணம் இருக்குது. எனவே அந்த வாய்ப்பகுதியெல்லாம் நம்ம வந்து சுத்தமாக இருப்பதற்காக வேண்டி ஒரு துணி, நல்ல அகலமான துணியை தாடி தாடி ஒரு நேரத்தை அகலமாக கட்டிக்கொள்வது. அதே போன்று கால்களை, கால் என்று சொன்னால் நம்ம அந்த பெருவிரலுடைய அந்த ரெண்டு பெருவிரலை அதை வச்சு நம்ம அதை அப்படியே கட்டுவோம். ஆனால் அப்படி கட்டுவதை விட நம்ம சாலியங்கள் சொல்கிறாங்க, இப்படி நம்ம கா விரலை சேர்த்து அப்படியே கட்டுவது, விரலால் அப்படியே கட்டணும்னு சொன்னால் நல்ல அப்படி அகலாமல் நல்ல விதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தருகின்றார்கள். இந்த ரெண்டு கால பகுதியிலேருந்து இப்படி நல்லா அகலமான துணி எடுத்து இந்த கால் நல்ல பகுதி சேர்த்து இந்த பகுதியோட விரலோட கா கால் பா பாதத்தோடு கட்டணும்னு சொன்னால் நல்ல ஸ்ட்ராங்காக நல்ல அகலாமல் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சாலிகங்கள் சொல்கிறாங்க. அப்படி தான் கட்டுவாங்க. ஆனால் நிறைய பேர் எப்படி கட்டுறாங்க, இது கட்டு வந்து இப்படி காலை அகவதற்கு அது இருக்குது, அது நல்லா இருக்காது. எனவே இப்படி கட்டுவது நல்ல சிறந்தது.
காலை கட்டிட்டோம், நாடி கட்டிட்டோம். அது மாதிரி வகுத்துல வந்து நம்ம ஏறு வராமல் இருப்பதற்காக வேண்டி நம்ம ஏதாவது ஒரு கனமான ஒரு பொருளை, உப்பு வைப்பாங்க, ஒரு அரை கிலோ ஒரு கிலோ உப்பு வாங்கி வகுத்து மேலே வைப்பாங்க. அது வகுத்துக்கு மேலே வச்சோன்னா அந்த ஏறு வகுத்துக்கு மேலே ஏறு ஏறு ஏறாமல் வயிறு வயிறு உப்பாமல் இருக்கும். அதுக்காக வேண்டி ஒரு ஒரு அரை கிலோ உப்பை தூக்கி மேலே வச்சாலும் போதும். அப்படி வச்சு விட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அபூ சலமா அவங்கள வந்து துவா செஞ்சாங்க. என்ன துவா செஞ்சாங்க? அல்லாஹும்ம ஃபிர் அல்லாஹும்ம ஃபிர் லஹு வரஹம்ஹு வஜஅல் கபருஹு ரௌலத்தும் ரியாதுல் ஜன்னா. யா அல்லாஹ், அந்த அபூ சலமாவுக்கு நீ பாவம் மன்னிப்பாயாக, ரஹமத் செய்வாயாக, அவங்களுடைய கபரை சொர்க்க பூந்தோப்பாக்குவாயா என்னெல்லாம் துவா செஞ்சுருக்காங்க. அது மாதிரி நம்ம அந்த மௌத்துக்கு அப்போயே துவா செய்வது. நம்ம என்ன செய்யணும்? அந்த ரூமில் கொஞ்சம் பக்கத்தில் நம்ம குர்ஆனை யாசீன் அலா மௌத்தாக்கும் சூரா யாசீன் அலா மௌத்தாக்கும் இக்கிற சூரா யாசீன் யாசீனை நம்ம பக்கத்தில் ஓதணும்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு ராகத்தாக இருக்கும். கபராளிகளுக்கு சூரத்தை ரகதை ஓதுவது. அப்புறம் மிஸ்வாக்கு செஞ்சும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துருக்காங்க. அந்த மௌத்துடைய நேரத்தில் நம்ம பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மிஸ்வாக்கு பார்த்த உடனே அப்படியே மிஸ்வாக்கு பார்த்துட்டு இருந்தாங்க நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அந்த மிஸ்வாக்கை வாங்கி அவங்களே கொஞ்சம் வாயால் கடித்து நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அப்படியே சும்மா தேய்ச்சி விட்டுருக்காங்க சுன்னத்துக்கு. அது மாதிரி மிஸ்வாக்கு கிடைச்சாலும் மௌத்துடைய நேரத்தில் மிஸ்வாக்கு லைட்டாக நம்ம செஞ்சு கொடுக்குறதும் ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. இப்படிப்பட்ட அந்த முகத்துடைய சக்கராத்துடைய நேரங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல யாரும் எதிர்பார்க்காம உடனடியாக நம்ம என்ன என்னெல்லாம் செய்வது, எல்லோரும் அதை செய்வது மிகவும் எளிதான காரியம். எந்த விஷயம் ப கஷ்டமான செயல் இல்லை. நம்ம நம்ம யார் இருந்தாலும் அதை செய்யலாம். எந்த கஷ்டம் இல்லை, எந்த பயம் இல்லை, எந்த வந்து அருகருப்பு இல்லை. அழகான முறையிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு முஸ்லீமும் கடமை, அதிகமாக அதிகப்படியான நன்மை தரக்கூடிய விஷயம். எனவே யாருடைய அந்த சக்கராத்தினுடைய எல்லோருக்கும் நம்ம எல்லாம் சக்கராத்து நிலைமை ஏற்படக்கூடியவங்களாக இருக்கிறோம். அப்போ அந்த நேரத்தில் நம்ம யாரையும் பார்க்காம இருக்கிறவங்க உடனடியாக செய்யக்கூடிய சுன்னத்தான வழிமுறை நம்ம பார்த்தோம். இதை அனைவரும் பார்த்து எல்லோருக்கும் ஷேர் செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய கடைசி கால மன்கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹல் ஜன்னா, யார் ஒருவரும் லா இலாஹ இல்லல்லாஹ் கடைசி நாள் சொல்கின்றாரோ சொர்க்கம் அல்லாஹ் சேர்த்தி விடுவான் என்ற அந்த அடிப்படையில் நம்ம எல்லோரும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே அல்லாஹ் ஒன்று சேர்ப்பானாக. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய எல்லோரும் துவா செய்ய சொன்னாங்க. அனைவருடைய எல்லா வியாபாரம் பரக்கத்தாகி நம்ம குடும்பத்தை நிம்மதி சாந்தி சமாதானம் தங்கி அதாவது தருவாயாக. எல்லா நோய் நொடிகளையும் நல்லா அப்புறப்படுத்தி நல்ல முடிவு, நல்ல இபா செய்யக்கூடிய, தொழுவக்கூடிய, நோன்பு நோக்கக்கூடிய நிலையிலே கலிமாவை சொல்லி நல்ல மௌத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.